அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்காவில் இந்து கோவில் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக கோஷங்களும் போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது செய்தி என்னென்னா, கனடாவில் இந்து கோவில் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவர்கள் அவங்களுடைய மதத்தை வச்சு எங்கள் நாட்டை ஆக்கிரமிக்க பார்க்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. மூணாவது செய்தி என்னென்னா, முந்நூறு இந்தியர்களோட சென்ற விமானத்தை பிரான்ஸ் நாடு வேகமாக தரையிறக்கிருக்கிறாங்க. இதில் இந்தியர்களை கடத்தி செல்வதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த விமானத்தை தரையிறக்கிருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, பப்புவா நியூ கினியாவுக்கு இந்த வருஷம் பிரதமர் அவர்கள் அங்கே போனார். அவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த நாட்டுக்கு அவசரமாக இப்போ இந்தியா நிவாரணப் பொருட்களை அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சீனா அணு ஆயுத சோதனை நடத்துவதற்காக சில இடங்களை ரகசியமாக ரெடி பண்ணிட்டு வராங்க. இதை பற்றி விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் சுவாமி நாராயண சுவாமி கோவில் இருக்குது. இந்த கோவிலோட சுவரில் கருப்பு மைய கொண்டு இந்தியாவுக்கு எதிராகவும் இந்து மக்களுக்கு எதிராகவும் சில வாசகங்களை அதில் எழுதியிருக்கிறாங்க. முக்கியமாக பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிரான வாசகங்கள் அப்புறம் படங்கள்லாம் காமிச்சிருக்கிறாங்க. இந்த சுவத்தில் khalistan உக்கு ஆதரவாக சில வாசகங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவில் மீதும் சில பேர் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த பக்தர்கள்லாம் உடனே கோவில் நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்த கோவில் நிர்வாகம் போலீஸ்கிட்ட புகார் கொடுத்திருக்கிறாங்க. உடனே இதற்கு இந்திய அரசாங்கம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி செயலை செய்கிறவங்களை உடனே அமெரிக்க அதிகாரிகள் விசாரித்து அவங்கள உரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கனடாவிலையும் இதேமாரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. கனடாவில் அங்குள்ள இந்தியர்கள் சில பேர் சேர்ந்து ஆஞ்சநேயர் கோயில் மிக பிரம்மாண்டமாக அங்கே கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. இந்த கோயில் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கன்னடாவில் உள்ள சில பேர் இந்தியர்களுக்கு எதிராக கோஷமிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மற்ற நாட்டு மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் எங்கள் நாட்டில் வந்து அவங்களுடைய மதத்தோட சான்றிதழை உருவாக்க பார்க்குறாங்க, வெளிநாட்டவர்களாம் எங்கள் நாட்டை ஆக்கிரமிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க. அமெரிக்க, கனடா, இந்திய மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் சிறுபான்மையினர்களை அடக்க பார்க்குறாங்க, அங்கே நிறைய போராட்டங்கள் நடக்குது, அதற்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம், அங்கிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் நாங்கள் இங்கே அடைக்கலம் கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப குடிமகன் மாதிரி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய நாடுகள்லாம் இப்போ உங்கள் நாட்டிலே இந்த மாதிரி சமூகத்தை ஒடுக்க பார்க்குறீங்க, இந்து கோயில் மீது தாக்குதல் நடத்துகிறீங்க, மற்ற மதத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்கத்துக்கிட்ட இவங்க கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து நிகாரகுவாவுக்கு முந்நூறு இந்திய பயணிகளுடன் ஒரு விமானம் போயிட்டு இருந்திருக்கு. இந்த விமானத்தில் இந்தியர்களை கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பிரான்ஸுக்கு தகவல் வந்திருக்கு. உடனே பிரான்ஸ் அதிகாரிகளாம் விமான பாரிஸ் விமான நிலையத்தில் நேற்று அவசரமாக அந்த விமானத்தை தரையிறக்கி இருக்கிறாங்க. இதில் பயணிகள் கடத்தப்படுவதாக சந்தேகம் எழுந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த விமானத்தில் பயணித்த பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள்.
அதில் இருந்த பயணிகள் அனைவரிடமுமே விசாரணை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இரண்டு பேரை மட்டும் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை நடத்திட்டு இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. அடுத்தது பப்புவா நியூகினியாவுக்கு இந்திய அரசாங்கம் மூலம் உடனடியாக நிவாரணப் பொருட்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் பிரதமர் மோடி அவர்கள் அங்கே போனார். அங்கே பிரதமர் மோடிக்கு ரொம்பவும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்புலாம் கொடுத்துருந்தாங்க. பப்புவா நியூகினியாவில் உள்ள உலாவுன் மலையில் எரிமலை வெடிச்சிருக்கு. இதனால் அந்த பகுதியிலிருந்து இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த பகுதியில் ரொம்ப கடுமையான ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் பப்புவா நியூகினியாவுக்கு ஒரு மில்லியன் டாலர் அளவுக்கு உதவிகளை வழங்குவதாக இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் டெல்லியிலிருந்து ஆறு டன் அத்தியாவசிய மருந்துகள், அப்புறம் அறுவை சிகிச்சை உட்பட மொத்தம் பதினோரு டன் பேரிடர் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வச்சுருந்தாங்க. இந்த நிவாரணப் பொருட்களில் தூங்கும் பாய்கள், சாப்பிட தேவையான உணவுப் பொருட்கள், அறுவை சிகிச்சை பொருட்கள், மருந்துகள், அப்புறம் கொசு விரட்டைகள், குழந்தைகளுக்கு தேவையான உணவு முதற்கொண்டு இந்த நிவாரணப் பொருள்களில் இருந்திருக்கு. அடுத்தது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அருணாச்சல பிரதேசம் எங்களுக்கு தான் சொல்கிறாங்க, ஏன் லடாக்கும் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் சீனா அணு ஆயுத சோதனை நடத்துவதற்காக சில இடங்களை ரகசியமாக உருவாக்கிக்கிட்டு இருக்கிறதா அமெரிக்கா ரகசிய தகவல் சொல்லியிருக்கிறாங்க. சீனாவுடைய அணு ஆயுத சோதனை விவகாரத்தை பற்றி அமெரிக்கா சில நாட்களாகவே ரகசியமாக உளவு பார்த்துட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ உறுதி செஞ்சுருக்கிறாங்க. அணு ஆயுத சோதனை நடத்துவதற்காக அறுபது அடி ஆழத்தில் பல இடங்களில் துளை போடப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதனை அடுத்து அந்த பகுதியில் அணு ஆயுத சோதனைகளை நடத்துவதற்கு சீனா இப்போ ரொம்ப வேகமாக தயாராகிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சீனா இதை குறித்து அவங்க ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, வெளியில் சொல்லாமல் அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு செய்தி. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.